அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆன்மீக புவியியல் ரீதியாக ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ள சக்தி வாய்ந்த சிறப்புமிக்க சிவன் கோவில்களும் அவற்றின் சுற்றுலா முக்கியத்துவம் சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள ஒரு நகர பஞ்சாயத்து கேதார்நாத் ஆகும். இது சரியாக புவியிடைக்கோட்டில் அமைந்துள்ளது. கேதார்நாத்துக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் ரிஷிகேஷ். சிவன் கோவில் நிறைந்த கங்கை நதிக்கரையில் உள்ள சிறந்த இடம் இது. இந்துக்கள் தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க ஆன்மீக தலங்களில் ஒன்றாகும். இது வடமாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் இந்த கேதார்நாத் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டு உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக இருப்பது காளேஸ்வரம். காளஹஸ்தியுடன் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். காளேஸ்வரம் தெலங்கானா மாநிலம் கரீம் நகர் மாவட்டத்தில் உள்ள மகாதேவபூர் பகுதியில் கோதாவரி ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ளது. தெலங்கானா தலைநகர் ஹைதராபாத்திலிருந்து 277 கிலோமீட்டர் தொலைவிலும் வாரங்கலில் இருந்து 115 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. இங்கே தெலங்கானா மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே இந்த கோவில் திகழ்கிறது. மேலும் சிறப்பு மிக்க கோவிலாகவும் இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. காளேஸ்வரம் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக காளஹஸ்தி கோவிலாகும். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காளஹஸ்தி மிகவும் சிறப்பு பெற்ற கோவிலாகும். இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக இருக்கப்படுகிறது. காளேஸ்வரம், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் ஆகியவற்றுடன் ஒரே நேர்கோட்டில் உள்ளது இந்த கோவிலாகும். அதிகமாக திருமண பேர் வாய்க்காதவர்கள் இந்த காளஹஸ்தி கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை தீர்த்து கொண்டு வாருங்கள். நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. தோஷ நிவர்த்திக்காக இங்கே காளஹஸ்தீஸ்வரர் அருள் பாலித்து வருகிறார்கள். அடுத்ததாக காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில். தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரநாதர் கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ள சிவன் தலமாகும். ஒரே நேர்கோட்டில் உள்ள சிவன் தலங்களில் முக்கியமானதாக இது பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலானது தமிழக மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. ஏகாம்பரநாதர் அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கி துன்பங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும் மிகவும் அற்புத சக்தி புரிந்தவராக காஞ்சிபுரத்தில் அருள்பாலித்து வருகிறார்கள். அடுத்ததாக ஒரே நேர்கோட்டில் உள்ள சிவன் கோவிலாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் சுற்றியுள்ள நகரங்களோடும் கிராமங்களோடும் இது சாலை மார்க்கமாக நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிவன் அக்னி வடிவமாக வணங்கப்படுகிறார். இது யாத்ரீகர்களின் முக்கிய வழிபாட்டு தலங்களில் முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலானது எவர் பெரியவர் என்ற மும்மூர்த்திகளின் திருவிளையாடல்களில் சிவன் பெருமான் அவர்கள் முடிவும் இல்லாமல் தொடக்கமும் இல்லாமல் இருப்பதாக அக்னி பிளம்பாக, அதாவது ஜோதி பிளம்பாக காட்சி தந்த தலமாக பார்க்கப்படுகிறது. இங்கே கிரிவல பாதையில் முதன் முதலில் பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமானை தரிசிப்பதற்காக இங்கே கிரிவல பாதை முதன் முதலாக பார்வதி தேவியை தொடங்க வைத்தார்கள். அடுத்ததாக ஒரு மலையாக சிவபெருமான் அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக சிதம்பரம் நடராஜர் கோவில். இங்கே சிவன் ஆகாயமாக வடிவத்தில் உள்ளார். பஞ்சபூத தலங்களில் முக்கியமானது இது. சாலை மார்க்கமாக தமிழகத்தின் மற்ற நகரங்களோடு இணைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் அனைத்து பகுதியில் இருந்தும் இந்த கோவிலுக்கு போக்குவரத்து வசதி கண்டிப்பாக இருக்கிறது. இந்த கோவிலுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக சென்று வாருங்கள், உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நடராஜர் கோவிலில் அனைத்து விதமான ஆடல் அரசர் சிவபெருமான் அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். அடுத்ததாக ராமேஸ்வரம். ஒரே நேர்கோட்டில் உள்ள கோவில்களில் தென்கோடியில் உள்ள சிவன் கோவில் இதுவாகும். தென்னிந்திய மாநிலங்களில் மட்டுமின்றி வட இந்திய பகுதிகளிலிருந்தும் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து செல்கின்றார்கள். இங்கே ராமநாதபுர சுவாமியாக இங்கே பரம சிவபெருமான் அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். ஏகப்பட்ட புண்ணிய தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. இங்கே வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்பட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து பரிகார முறைகளை செய்து பாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் அனைத்து விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்தி செய்யப்படும் ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த சிவன் கோவிலாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் திகழ்கிறது. இந்த கோவில்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமையப்பட்டுள்ளது. நம்முடைய தமிழர்கள் சிறப்பு மிக்க கட்டிடக்கலையும் ஆன்மீக வழியும் நமக்கு எடுத்துரைக்கிறது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் இந்த கோவிலுக்கெல்லாம் சென்று வாருங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.